ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பெருமாள் திருமொழி பதிகம் எட்டு, பாசுரம் ஒன்று. இறைவனை பிள்ளையாக பெற்றதால் நிலை நின்ற புகழை உடையவள் கௌசல்யா. அவளுடைய அழகிய வயிற்றில் பிள்ளையாக வந்து பிறந்தவனே, தெற்கு திசையில் உள்ள இலங்கைக்கு அரசனான ராவணனுடைய பத்து தலைகளையும் அம்புகளாலே சிதற செய்தவனே, சிவந்த பொன்னால் செய்யப்பட்ட அழிவற்ற அழகிய பெரிய மதில்களாலே சுற்றிலும் சூழப்பட்ட திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருப்பவனே, எனக்கு கண்ணின் மணி போன்றவனே, எனக்கு இனிமையான அமுதமாக இருப்பவனே, ரகுவம்சத்தில் தோன்றிய ஸ்ரீராமனே, உனக்கு தாலேலோ. பாசுரம் இரண்டு. நாபி கமலத்தில் பிரமனை படைத்து அவன் மூலமாக உலகங்களையெல்லாம் படைத்தவனே, வலிமையுடைய தாடகையின் மார்பை ஊடுருவி செல்லும்படி வில்லை வளைத்து அம்பெய்தவனே, சேவித்தவர்கள் தங்களுடைய மனதை தாங்களே விரும்பிக் கொடுப்பதற்கு தகுதியான திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கிற நீல மாணிக்கம் போன்றவனே, எட்டு திசைகளில் உள்ளவர்களுக்கும் தலைவனாக இருப்பவனே, ரகுவம்சத்தில் அவதரித்த ராமனே, உனக்கு தாலேலோ.
பாசுரம் மூன்று. நறுமணம் மிகுந்துள்ள கருத்த கூந்தலை உடைய கௌசல்யா தேவியின் குலத்தில் உதித்தவனே, பெரும் புகழை உடைய ஜனக மகாராஜாவிற்கு மருமகன் ஆனவனே, தசரத சக்கரவர்த்தியின் மகனே, கங்கா நதியிலும் பரிசுத்தம் மிகுந்த தீர்த்தங்களை உடைய திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கிற நீல மாணிக்கமே, எங்கள் ராஜவம்சத்திற்கெல்லாம் இனிய அமுதம் போன்றவனே, ரகுவம்சத்தில் தோன்றிய ராமனே, உனக்கு தாலாட்டு.
பாசுரம் நான்கு. திருநாபி கமலத்தில் பிரம்மனை உண்டாக்கினவனே, தசரத சக்கரவர்த்திக்கு வாரிசு இல்லை என்ற குறை நீங்கும்படி முதல் புதல்வனாக பிறந்தவனே, பெண்களின் சிறந்தவளான சீதாதேவியின் மணவாளனே, திருக்கண்ணபுரத்தில் வண்டுகள் கூட்டம் கூட்டமாக காமரம் என்னும் இசையை பாடிக்கொண்டிருக்கும் அங்கே எழுந்தருளியிருக்கிற நீல மாணிக்கம் போன்றவனே, சார்ங்கம் என்னும் வில்லை கையில் பிடிப்பவர்களை அந்த வில் அம்பு எய்யும்படி தூண்டக்கூடியது. அப்படிப்பட்ட வில்லை ஆளும் வல்லமை பெற்றவனே, ரகுவம்சத்தில் அவதரித்த ஸ்ரீராமனே, உனக்கு தாலாட்டு. பாசுரம் ஐந்து.
பூமி முழுவதையும் ஆட்சி செய்யும் பெரிய பதவியை நற்குணங்கள் நிறைந்த பரதனுக்கு கொடுத்து குறைவில்லாத அன்பையுடைய லக்ஷ்மணனோடு ஒருவராலும் நுழைய முடியாத காட்டிற்கு சென்றவனே. வீரலக்ஷ்மி வசிக்கும் மலை போன்ற திருமார்பை உடையவனே. திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் நீலமாணிக்கமே. மாலையுடன் கூடிய நீண்ட திருமுடியை உடையவனே. தசரதனின் புதல்வனே ராமனே, உனக்கு தாலாட்டு. பாசுரம் ஆறு. எல்லா உறவுகளுமாக லக்ஷ்மணன் பின்தொடர்ந்து வர பழமையான காட்டிற்கு சென்றவனே. நீயே எல்லாமென்று உன்னை தவிர வேறு ஏதும் அறியாத பக்தர்களை பாதுகாக்கும் சிறந்த மருந்து போன்றவனே. அயோத்தி என்ற நகரத்திற்கு தலைவனே. வேதங்களை கற்றறிந்த ஞானிகள் வாழும் திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் நீல மாணிக்கம் போன்றவனே. பெற்ற தாயான கௌசல்யா, நீ காட்டிற்கு சென்றால் உன் பிரிவை தரிக்க மாட்டேன் என்று கூறிய போதும் சிறிய தாயான கைகேயினுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து காட்டிற்கு சென்ற ஸ்ரீராமபிரானே, உனக்கு தாலாட்டு. பாசுரம் ஏழு. பிரளயம் வந்தபோது ஓர் ஆலிலையில் குழந்தை வடிவில் எல்லா உலகங்களையும் வயிற்றில் வைத்து காத்தவனே. ராவணனை விட வலிமையான வாலியை வதம் செய்து அவன் தம்பி சுக்ரீவனுக்கு ராஜ்யத்தை கொடுத்தவனே. கடலிலுள்ள மணிகளை காற்று கரையில் கொண்டு வந்து சேர்க்கும்படியான திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் நீல மாணிக்கம் போன்றவனே. திருவாலி நகருக்கு தலைவனே, அயோத்தியின் மன்னனே, ராமனே, உனக்கு தாலாட்டு. பாசுரம் எட்டு. மலைகளை கொண்டு சேதுபாலம் அமைத்து பெரிய மதில்களை அரணாக உடைய இலங்கையை அழித்தவனே. அலைகளை எரியும் கடலை கடைந்து தேவர்களுக்கு அமுதத்தை கொடுத்தவனே. எல்லா வேத சாஸ்திரங்களை கற்றுணர்ந்த சான்றோர்கள் வாழும் திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் நீல மாணிக்கமே. சார்ங்கம் என்னும் வில்லை வளைப்பதில் தேர்ச்சி பெற்ற வீரனே, ஸ்ரீராமா, உனக்கு தாலாட்டு. பாசுரம் ஒன்பது. இறுக்கமாக கட்டியும் அவிழும்படி அடர்த்தியான துளசியின் நறுமணம் வீசும் தலைமுடியை உடையவனே. தசரத சக்கரவர்த்தியின் குலத்திற்கு முதன்மையானவனே. ஒப்பற்ற வில்லை வளைத்து மதில்களால் சூழப்பட்ட இலங்கையை அழித்தவனே. நெற்பயிர்களுக்கு நடுவே களையாக பறிக்கப்பட்ட செங்கழுநீர் பூக்கள் மலர்ந்து நிறைந்திருக்கும் திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கிற நீல மாணிக்கமே. தம்பிகளிடத்திலும் தம்பிகள் போன்ற குகன், சுக்ரீவன், விபீஷணன் ஆகியோரிடத்திலும் மிகுந்த அன்பு கொண்டவனே ஸ்ரீராமா, உனக்கு தாலாட்டு. பாசுரம் பத்து.
தேவர்களையும் அவர்களின் பிறவி எதிரிகளான அசுரர்களையும் எல்லா திசைகளில் உள்ள எல்லா உலகங்களையும் படைத்தவனே, எல்லா உயிர்களும் வந்து உன்னை அடிபணிவதற்கு ஏற்றபடி ஸ்ரீரங்கத்தில் கண் வளர்ந்தருள்பவனே, காவிரி என்னும் புனித நதி பாயும் திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கிற நீல மாணிக்கம் போன்றவனே, அம்பை செலுத்துவதற்கு தூண்டுவதாய் அழகியதாய் விரோதிகளுக்கு பயத்தை விளைவிப்பதாயிருக்கும் சார்ங்கம் என்னும் வில்லை ஆளும் வலிமை பெற்றவனே ராமபிரானே, உனக்கு தாலாட்டு. பாசுரம் பதினொன்று. காகுத்த மன்னனின் வம்சத்தில் தோன்றிய தசரத சக்கரவர்த்தியின் புதல்வனான ராமபிரானை குறித்து கௌசல்யா தேவி தாலாட்டாக சொன்னவற்றை குலசேகர ஆழ்வார் தமிழ் பாசுரங்களாக அருளிச் செய்தார். விரோதிகளை கொல்லும் வேலையும் வெண்கொற்ற குடையையும் உடையவர் குலசேகர ஆழ்வார். அவர் அழகிய, சிறந்த, அழியாத பெரிய மதில்களால் நான்கு பக்கங்களிலும் சூழப்பட்ட திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானுக்கு அந்த பாசுரங்களை சமர்ப்பித்தார். இந்த பத்து பாடல்களையும் கற்பவர்கள் எம்பெருமானை அனுபவிக்க தகுந்த பக்தர்களாவர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.